சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால Tamil Nadu முழுக்க உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பயணத்தை நான் மேற்கொண்டேன். இதே கரசங்கால் பகுதியில் நடந்த கூட்டத்திலையும் பங்கேற்றேன். அந்த கூட்ட மேடையில் ஒரு பெட்டி வைக்கப்பட்டு அதில் மக்களது கோரிக்கைகளை பெற்றேன். ஆட்சிக்கு வந்த நூறு நாட்கள்ல உங்கள் மனுக்களுக்கு தீர்வு காண்பேன் என வாக்குறுதி கொடுத்தேன். ஆட்சிக்கு வந்தவுடனே இதுக்காகவே தனி துறையை உருவாக்கி கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்தி காட்டின நெஞ்சுறுதியோட உங்க முன்னாடி இப்ப கம்பீரமா நான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பணியை முடிச்சவுடன் நிற்கல. முதல்வரின் முகவரி என்ற பெயர்ல கோட்டைக்கு எனக்கு வரும் மனுக்களுக்கு தீர்வு காண தொடர்ந்து ஆய்வு கூட்டம் நடத்துறேன். அதோட தொடர்ச்சியா இந்த ஆண்டு தொடக்கத்தில் அரசோட பல்வேறு துறைகளை சார்ந்த சேவைகள் ஒரு குடையின் கீழ் கொடுக்கிற மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டணும். நம்ம திராவிட மாடல் அரசோட கொள்கை எல்லாருக்கும் எல்லாம், அனைத்து மாவட்டங்களுக்கான சீரான வளர்ச்சி. இதனால தான் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னேன், இது தனிப்பட்ட ஸ்டாலினுடைய ஆட்சி அல்ல, ஒரு இனத்தின் ஆட்சின்னு பெருமையோடு சொன்னேன். ஒவ்வொரு தனி மனிதரோட பிரச்சனைகளை தீர்க்க பார்த்து பார்த்து அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தர பாடுபடுகிறோம். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் எத்தனை திட்டங்கள் இந்தியாவே பாராட்டுது. இந்தியாவில மற்ற மாநிலங்கள் நம்ம திட்டங்களை பின்தொடருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டங்கள் மட்டுமல்ல, சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றினவன் தான் இதோ உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஆட்சிக்கு வந்தவுடன் தொழில் வளத்தை பெருக்க தொழில் முனைவர்களோட கூட்டம் நடத்தின. அதில் அவர்கள் கேட்டுக்கொண்டது, நம்ம இளைஞர்கள் வேலை பெற திறன் பயிற்சி தேவைன்னு சொன்னாங்க. உடனே அதுக்கான திட்டத்தை உருவாக்க ஆணையிட்டேன். அப்படி உருவாக்கிய திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை இருபத்தி எட்டு இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கியிருக்கிறோம். திட்டத்தை செயல்படுத்துறது மட்டுமல்ல, அந்த திட்டம் எப்படி சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு அந்த திறன் பயிற்சி எடுத்த இளைஞர்களுடைய கலந்தாலோசனை கூட்டமும் நடத்தின. அந்த கூட்டத்தில் பேசின ஒரு மாணவி சொன்னாங்க, ஐயா, உங்களோட இந்த நான் முதல்வன் திட்டத்தால எனக்கு எல்லா துறைகளை சார்ந்தும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனால முதல் இன்டர்வியூலேயே ஒரு புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனத்துல அதிக சம்பளத்துல வேலை கிடைச்சதுன்னு மகிழ்ச்சியா சொன்னார். இன்னொரு மாணவர் சொன்னார், இன்னைக்கு நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டே இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு கோச்சிங் வேணும். வசதி இருக்கிறவங்களால வெளியே நிறைய பணம் செலவு செஞ்சு கோச்சிங்ல ட்ரைனிங் சென்டருக்கு போய் படிக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை அரசு கல்லூரி மாணவர்களுக்கு கட்டணமில்லாமல் வழங்குவது இந்த நான் முதல்வன் திட்டம். எங்க கனவுகளுக்கான வாசல்களை திறந்து விடுதையா என பூரிப்போடு சொன்னார். அதனால்தான் இந்த நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கிய போது என்னோட கனவு திட்டம்னு சொன்னேன். இப்போ நம்மோட கனவுகள் நனவாக்குற திட்டமா மாறி இருக்கு. இத தேர்தல் அறிக்கையில சொல்லல. இதே மாதிரி இன்னொரு புரட்சிகர திட்டம் தேர்தல் அறிக்கையில சொல்லாதது, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அதுக்கும் நான் எதிர்கொண்ட அனுபவம் தான் காரணம். சென்னையில ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு காலையில போயிருந்தேன்.
ஒரு குழந்தையை பார்த்து என்னம்மா சாப்பிட்டீங்களா என்று யதார்த்தமாக கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை, வீட்டில் அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க, காலையில் டிஃபன் செய்ய மாட்டாங்க, அதனால சாப்பிடலைன்னு சொன்ன உடனே அதிகாரிகளை அழைச்சேன். பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வரணும், திட்டத்தை தயார் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதிகாரிகள் என்னிடம் ரொம்ப பணிவா, சார் நம்ம நிதி நிலைமை மோசமா இருக்கு, அதுவும் இல்லாம இது நம்ம தேர்தல் அறிக்கையில கூட சொல்லலைன்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், வாக்குறுதியை சொல்லணும்னா என்ன, நம்ம எதிர்கால தலைமுறை குழந்தைகள் தான், அவங்க காலையில நல்லா சாப்பிட்டு நல்ல உடல்நலத்தோடு இருந்தாதான் அவங்க படிக்கிறது மனசுல பதியும். இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நிதிநிலை சரி செய்யவும் திட்டம் போடுவோம், நீங்க ஃபைலை தயார் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டேன். அந்த ஃபைலில் இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பதினாறு லட்சம் குழந்தைங்க வயிறார காலை உணவு சாப்பிடுறாங்க. அடுத்த சாதனை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தாய்மார்கள் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு ஆதரவு தர காரணமான திட்டம். தொலைக்காட்சியில் சகோதரி ஒருவர் பேசின வீடியோவை சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன். அதில் அந்த சகோதரி சொல்றார், வீட்டில் அத்தனை வேலையும் செய்வோம், ஆனா வெளியில யாராவது எங்களை பத்தி வீட்டுக்காரர்கிட்ட கேட்டா அவர் நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லுவார். என்னதான் வேலை செஞ்சாலும் என்னோட சேமிப்பில் ஒன்றும் இருக்காது, ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ரூபாய் இருக்காது, வீட்டுக்காரர்கிட்ட கேட்கவும் தோணாது. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் தர்ற ஆயிரம் ரூபாய் என்னோட சுயமரியாதைக்கு கொடுக்கிற அங்கீகாரம்னு கண்ணில் நம்பிக்கையோடு சொன்ன அந்த தாய்மார் மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினாறு பதினைந்து லட்சம் சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் தர தாய் வீட்டு சீர் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமையோடு சொல்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்.
அது மட்டுமல்ல, நாம் ஆட்சி பொறுப்பேற்ற அடுத்த நாள்ல இருந்து மகளிர் சுதந்திரமா ஸ்டாலின் ஐயா பஸ்ஸில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கிறோம்னு சொல்ற விடியல் பயணம் திட்டம். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை படிச்சா ஒரு தலைமுறையே படிச்சதுக்கு சமம். பெண் கல்வியை ஊக்குவிக்க அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வரும் என்னோட நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மகள்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர புதுமை பெண் திட்டம். விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு போற மகளிர் பாதுகாப்பா தங்கிறதுக்கு தோழி விடுதி திட்டம். ஒரு கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான உயிரை காப்பாற்றி அவங்க குடும்பங்களையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம். இன்னும் சொல்லலாம், நிறைய இருக்கு. அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த கூட்டம் சாதனை விளக்க விளக்கத்தினுடைய பொதுக்கூட்டமா மாறிடும். நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் நம்மளோட ஒரே குறிக்கோள்.